அஸ்ஸலாமு அலைக்கும். இது என்ன பழம்? அநேகமாக எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன் நான். இது வந்து அவகாடோ. நாங்கள் வந்து அலிப்பேருன்னு சொல்லுவோம். இதை எங்கே கண்டாலும் வந்து வாங்கி கட்டாயம் சாப்பிடுங்க. ஏன்னு சொல்லண்டா, இது வந்து மிகவும் நல்ல ஒரு பழம் உண்டு. இதில் வந்து எங்களோட உடம்புக்கு தேவையான அத்தியாவசியமான கொழுப்பு வந்து இதில் நிறைஞ்சிருக்குது. இப்போ நாங்கள் சாப்பிட்ற கொழுப்பு எல்லாம் வந்து கெட்ட கொழுப்பா என்று கேட்டால் இல்லை. எங்களுக்கு உண்மையாக நன்மை பயக்கக்கூடிய கொழுப்பும் இருக்குது. இப்போ நாங்கள் அதுக்கு வந்து சொல்லுவோம், நாங்கள் அன்சாச்சுரேட்டட் ஃபேட்னு சொல்லி சொல்லுவோம், நாங்கள் நிரம்பாத கொழுப்புகள்னு சொல்லி. அதில் வந்து ரெண்டு வகையான கொழுப்பு இருக்குது, மோனோ அன்சாச்சுரேட்டட், பாலி அன்சாச்சுரேட்டட் சொல்லி. இந்த ரெண்டு கொழுப்பும் வந்து இந்த அவகாடோவில் வந்து நிறைய இருக்குது. இந்த பழத்தில் தான் மிக கூடுதலாக இருக்குது அந்த கொழுப்பு. அப்போ இந்த கொழுப்பு வந்து எங்களோட உடம்புக்கு வந்து கட்டாயம் தேவை. என்னத்துக்குன்னு சொன்னால், எங்களோட உடம்புல இருக்கிற கெட்ட கொலஸ்ட்ரால் இருக்குது, கெட்ட கொழுப்பு இருக்குது, அதை வந்து நீக்கிறதுக்கு வந்து இந்த கொழுப்பு வந்து கட்டாயம் தேவை. இந்த கொழுப்பு வந்து இதில் மட்டும்தான் இருக்குதான்னு கேட்டால் அப்படி இல்லை, ஆனால் இதில் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லை, இதில் வந்து நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் சொல்லக்கூடிய பதார்த்தம் இருக்குது. அந்த இதால் வந்து நிறைய எங்களுக்கு உடம்புக்கு வந்து நிறைய நன்மைகள் இருக்குது. கேன்சர் செல்ஸ் வந்து உருவாகிறத வந்து தடுக்கும். அதோடு வந்து உடம்புல வந்து இருக்கிற நீர்ப்பிடத்தன்மையை வந்து அதிகரிக்கும். அதோட வந்து இதில் பொட்டாசியம் இருக்குது நிறைய. அந்த பொட்டாசியம் வந்து நம்மளோட உடம்புக்கு வந்து மிகவும் அத்தியாவசியமாக தேவை. நம்மளோட பிளட் ப்ரெஷர் குறைக்கிறதுக்கு, நம்மளோட உடம்போட ஆரோக்கியத்துக்கு வந்து கட்டாயம் தேவை பொட்டாசியம், நம்மளோட மசில்ஸ் ஆரோக்கியத்துக்கு. அதே மாதிரி இதில் வந்து ஃபைபர் இருக்குது. ஸோ இது வந்து மிகவும் ஒரு என்ன சொல்கிறது, இது வந்து மிகவும் நல்ல ஒரு நம்மளோட நம்மளோட நாட்டிலே எல்லாம் வந்து சில நேரம் வந்து நல்ல மலிவாக வந்து கிடைக்கும் இது. அப்போ இதை நீங்கள் எப்போ எங்கே கண்டாலும் வந்து மிஸ் பண்ணாமல் இதை வாங்கி சாப்பிடுங்க. இதில் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. என்ன கேட்டிங்கன்னு சொன்னால், ஆப்பிளை சாப்பிட்றத விட இது சாப்பிட்றது நான் நல்லன்னு சொல்லுவோம். வாழைப்பழம் சாப்பிட்றத விட இது சாப்பிட்றது நல்லன்னு சொல்லுவேன். உங்களுக்கு கிடைக்கும்னு சொன்னால் இது வாங்கி சாப்பிடுங்க. ஸோ இதை வந்து நாங்கள் எப்படி சாப்பிடலாம்? நிறைய பேர் நிறைய வழியில் சாப்பிடலாம். இப்போ உங்களுக்கு ஒரு ரெண்டு வழியை நான் சும்மா சொல்கிறேன். நான் ஒன்று வந்து நீங்கள் வளமையாக நாங்கள் சாப்பிட்ற மாதிரி ஜூஸாக சாப்பிடலாம். அது வந்து பாலோடு சேர்த்து இதை வந்து லேசாக ஃபுல்லாக கடுமையாக வந்து இதை அடுக்கி மிக்சரில் போட்டு அடிக்காமல் நார்மலாக சாப்பிடலாம். நிறைய சீனி சாப்பிட சீனி சேர்க்காமல் சாப்பிட்றது நல்லது, மிகவும் சிறந்தது சீனி சேர்க்காமல் சாப்பிட்றது. என்ன சொன்னால் இதில் ஏற்கனவே கார்போஹைட்ரேட்டும் இருக்குது. அது இல்லாமல் வந்து இன்னொரு நல்ல இது ஒன்றுன்னு சொன்னால், இதை வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து நாங்கள் இந்த பழத்தை வந்து வெட்டி சலட்டை வந்து சாப்பிட்றது. இன்னொரு மரக்கறியோடு சேர்த்து ஒரு சலட் மாதிரி சாப்பிடலாம். உங்களுக்கு ஒலிவ் ஆயில் இருக்குன்னு சொன்னால் இதுக்கு வந்து ஆட் பண்ணீங்கன்னு சொன்னால் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதோட வந்து நல்ல நியூட்ரியன். அந்த ஒலிவ் ஆயிலையும் வந்து எங்களுக்கு நல்ல, நாங்கள் ஒலிவ் ஆயிலை வந்து சமைக்காமல் சாப்பிட்ற ஒலிவ் ஆயில் இருக்குது. அந்த ஒலிவ் ஆயிலை சாப்பிட்ற நேரம் வந்து ஜெய்தூன் எண்ணெய், அதுலேயும் வந்து நிறைய நம்மளுக்கு தேவையான கொழுப்பு இருக்குது. அதுவும் இதோட சேர்ந்து வந்து எங்களுக்கு நல்ல உடம்புக்கு ஆரோக்கியமான ஒரு இதை தரும். ஸோ நீங்கள் எப்போ கண்டாலும் இதை வாங்கி மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. ஓகே, சின்ன பிள்ளைகளுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு பழக்கலாம். Avocado one of the best fruit. Okay okay bye.